Friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் கார்த்தி வந்துட்டு ரம்யா பண்ண தப்பா எல்லாத்தையுமே தீபா முன்னாடி நிரூபித்து தீபாவுமே வந்துட்டு இவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க, என்னை இவளுக்கு பார்த்தாலே பிடிக்கல, இவளை எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ நம்ம ரம்யாவுமே வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணி போலீஸுமே கூப்பிட்டு போயிடறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா தீபா வந்துட்டு பாடுறாங்க. ஸோ கார்த்திக்காக ஒரு லவ் சாங் வந்து பார்த்திங்கன்னா பாடிட்டுருக்காங்க. ஸோ இப்படி மொத்த குடும்பமும் ஹாப்பியாக இருந்துகிட்ருக்க டைமிங்கில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யா அங்கேருந்து தப்பிச்சிட்றாங்க போலீஸ்கிட்ட இருந்து. ஸோ போலீஸ் ஜீப்பில் போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வாங்குறதுக்காக போகிறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா ஸ்டேஷனில் அந்த போலீஸ் ஜீப்பில் இருந்து ஸ்டேஷன் போகிறதுக்கு முன்னாடியே தப்பிச்சிட்றாங்க. இதை கண்டுபிடிச்ச சரவணன் வந்து பார்த்திங்கன்னா உடனே கார்த்திக்கு கால் பண்ணிட்டு இந்த ரம்யா தப்பிச்சிட்டா, ஸோ கண்டிப்பாக அவள் அங்கே தான் வருவா, நீங்கள் அவளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிருங்க கார்த்தி, நாங்கள் அதுக்கு முதல்ல அவளை பிடிக்க முடியுதான்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சு நேராக மண்டபத்துக்கு தான் ஓடி வந்துட்டுருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரியாவுக்கு இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்கிறதுக்காக ஒரு இடத்துல போய் நின்று ஃபோன் பண்ணி ரியா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. ரியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யா மாதிரி வேஷம் போட்டு வர்றாங்க. ஸோ எப்படியாச்சும் ரெண்டு பேர்த்தில் யாராச்சும் ஒரு ஆளை தான் பிடிக்க முடியும், கண்டிப்பாக இன்னொரு ஆளை பிடிக்க முடியாதுன்றதா ரம்யாவோட பிளானே. ஸோ அதுக்காக வந்துட்டு ரம்யா மாதிரி முகவேஷம் போட்டுட்டு வந்துடுறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ்கிட்ட ரியா தான் மாட்டிக்க போகிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா சேஃபாக மண்டபத்துக்குள்ளார போயிட்டு ஒரு ரூம்குள்ளே போய் லாக் ஆகிக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான டைம் வரும்போது அந்த மேக்கப் மேனுக்கிட்ட இருந்து தீபா மாதிரி வேஷம் போட்டு நம்ம வந்துட்டு கார்த்திக் பக்கத்தில் உட்காந்து கண்டிப்பாக கார்த்திக் கையெல்லாம் நம்ம தாலி கட்டிக்கணும் அப்படின்றதா ரம்யாவோட பிளானு. அண்ட் இங்கே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த ஃபேமிலியுமே பயங்கர ஹாப்பியாக இருந்துகிட்ருக்கு. தீபா வந்து கார்த்திக்காக ஒரு புது சாங் ஒன்று பாடுறாங்க. ஸோ கார்த்திக்குமே பயங்கர லவ்லியாக பார்த்துட்ருக்காரு. ஸோ அந்த பாட்டோட கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு தீபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம க்யூட்டான ஒரு ரிங்கும் கிஃப்ட் பண்ணுவாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபாவுக்கிட்ட கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா அவரோட லவ்வையுமே சொல்லிடுவார். ஸோ தீபாவுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக்கும் தீபாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம். ஸோ தீபாவு கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக் ரொம்ப சந்தோஷமாக தாலி கட்டலான்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருப்பாரு. ஸ்டில் அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயமே காத்துட்ருக்கு. ஸோ ரம்யா வந்து பார்த்திங்கன்னா இப்போது போலீஸ்கிட்ட இன்னும் மாட்டலை. ஸோ போலீஸ் எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த விஷயம் தெரிஞ்ச கார்த்திக் வந்துட்டு ஸ்டேஷனில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே சொல்லி சீக்கிரமே விடியறதுக்குள்ளார ரம்யாவை கண்டுபிடிங்க, இல்லைன்னா கண்டிப்பாக வந்துட்டு நிறைய பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி கார்த்தியுமே சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே கண்டுபிடிக்க முயற்சி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரம்யா யார் கண்ணிலையும் படாமல் மண்டபத்துக்குள்ளே உள்ளார வந்து ஒரு இடத்துல சேஃபாக இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைதிலி பார்த்துட்றாங்க. மைதிலி உடனே வந்துட்டு கார்த்திக் கால் பண்ணி, கார்த்திக் நான் வந்துட்டு ரம்யா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சேன், ரம்யா இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மைதிலியை வந்து பார்த்திங்கன்னா ரம்யா ஒரு கட்டையால் அடிச்சிட்றா. ஸோ இப்போ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகுது கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி.